இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா skeletal system தான் பார்க்க போறோம். டைரக்டா போயிடலாம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா skeletal சிஸ்டம்னா என்ன? எலும்பு மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, எலும்பு மண்டலம் அப்படின்னா இது எதுனால ஆனதெல்லாம் வந்து எலும்பு மண்டலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா போன், லிகமெண்ட், டெண்டன். சரி, போன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். லிகமெண்ட்னா என்னன்னா போனை போனோட கனெக்ட் பண்ற அந்த ஜாயிண்ட் தான் வந்து லிகமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டெண்டன் அப்படின்னா போனை மசிலோட கனெக்ட் பண்றது, அதான் கொடுத்துருக்காங்க. லிகமெண்ட்னா போன் டு போன், டெண்டன் அப்படின்னா போன் டு மசில். இந்த ரெண்டு கொஸ்டின் மட்டும் ஆர்ஆர்பி குரூப் டில ஒரு பத்து பதினஞ்சு டைம் வந்து உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பா பாத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து ஓகே, அடுத்து நம்மளுடைய உடம்புல வந்து போனோட வெயிட் எவ்வளவு இருக்கும்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் வெயிட் வந்து போனோட வெயிட்டா தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இது எதுக்காக இந்த போனு, இந்த லிகமெண்ட், டெண்டன் இதெல்லாம் வந்து இருக்கு அப்படின்னா வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உள் உறுப்புகளை வந்து பாதுகாக்கிறது தான், which protects internal organ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த போனோட மத்திய பகுதியில Bone marrow அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு காணப்படும். எப்படின்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து இதுலதான் வந்து ரத்த செல்களான ஆர்பிசி, டபிள்யூபிசி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த போன் அப்படிங்கிறது நமக்கு மூவ் ஆகுறதுக்கும் பாடியை Support பண்றதுக்கும் உதவுது அப்படிங்கறதெல்லாம் தான் சொல்றாங்க. சரி, அடுத்த point important, bone covered by, போனை சுத்தி ஒரு லேயர் இருக்கு. என்னன்னா திக் லேயர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த லேயர் வந்து எப்படி பேர் வந்து என்னன்னா பெரியோஸ்டினம், பெரியோஸ்டியம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? கண்டிப்பா இந்த பேரை நம்ம பாத்துக்கணும், பெரியோஸ்டியம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மேஜர் மினரல், இது வந்து அந்த போன் எதனால ஆனது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா calcium அண்ட் பாஸ்பரஸ்னால ஆனது. நம்மளுடைய அடல்ட்டுக்குன்னு பார்த்தா டூ not six bones இருக்கும். சில்ட்ரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா த்ரீ ஹண்ட்ரட் போன்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, போனை வந்து ரெண்டா கிளாஸிஃபை பண்றாங்க. எதை பொறுத்து அப்படின்னா ஆக்சியல் ஸ்கெலிட்டன், அப்பெண்டிகுலர் ஸ்கெலிட்டன் சொல்லிட்டு ரெண்டா கிளாஸிஃபை பண்றாங்க. மொத்தமா ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒன் சரி டூ not six வரும். Sorry, two nought six bones வந்து வரும். இன்னைக்கு நம்ம வந்து ரெண்டும் பார்க்க போறது கிடையாது, அப்பெண்டிகுலர் ஸ்கெலிட்டல் சிஸ்டம் தான் பார்க்க போறோம். நாளைக்கு ஆக்சியல் ஸ்கெலிட்டல் சிஸ்டம் பார்க்கலாம். சரி, இதுவரையில என்ன சொல்லியிருக்காங்க? போன் அப்படிங்கிறது வந்து எலும்பு மண்டலம் அப்படிங்கிறது மூணு பொருட்களால் ஆனது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போன், லிகமெண்ட், டெண்டன் அப்படிங்கிறது. போ லிகமெண்ட்னா என்ன? போன் டு போன் கனெக்ட் பண்ற ஜாயிண்ட். டெண்டன்னா போன் டு மசில். ஓகேங்களா? நம்ம பாடியோட வெயிட்ல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் வெயிட் வந்து போன் வெயிட் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்டர்னல் ஆர்கனை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக தான் இந்த போன் எல்லாம் இருக்கு. நமக்கு மூவ் பண்றதுக்கும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இது பண்றதுக்கும், அதுக்கப்புறம் வந்து நம்ம பாடியை Support பண்றதுக்கும் வந்து இந்த போன் அப்படிங்கிறது இருக்கு. போன் மேரோல என்ன ப்ரொடியூஸ் ஆகும்னா ரெட் பிளட் செல், டபிள்யூபிசி இந்த மாதிரி ரத்த செல்கள் வந்து உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த போன் எதனால ஆனது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா calcium பாஸ்பரஸ்னால ஆனது. இதே வந்து அடல்ட்டுக்கு வந்து இருநூத்தி ஆறும், குழந்தைங்களுக்கு முந்நூறு இருக்கும். இந்த போனையே வந்து இது இருநூத்தி ஆறு போனையே ரெண்டா பிரிச்சிடுறாங்க. ஆக்சியல் ஸ்கெலிட்டன், ஆக்சியல் ஸ்கெலிட்டன்ல எத்தனை போன்ஸ் இருக்கும்னா எண்பது போன்ஸ் இருக்கும். அப்பெண்டிகுலர் ஸ்கெலிட்டன்ல எத்தனை போன் இருக்கும் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் போன்ஸ் வந்து இருக்கும். இன்னைக்கு அப்பெண்டிகுலர் ஸ்கெலிட்டன் மட்டும் நம்ம பார்க்க போறோம். அப்பெண்டிகுலர் ஸ்கெலிட்டல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுல எத்த கம்போஸ்ட் ஆஃப் எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து நாலா பிரிச்சிடுறாங்க அதையே. அதாவது மொத்தம் நூத்தி இருபத்தி ஆறு தான், நாலு டைப்பா பிரிச்சிடுறாங்க. பெக்டோரல் கிரிடில் அப்படின்னா வந்து ஷோல்டர், ஷோல்டர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்பர் லிம்னா கை பகுதி, பெல்விக் கிரிடுனா இடுப்பு பகுதி, லோயர் லிம் அப்படின்னா வந்து கால்ல இருக்கக்கூடியது. சரிங்களா? மொத்தமா நூத்தி இருபத்தி ஆறு எலும்புகள் காணப்படுது. சரி, பெக்டோரல் கிரிடில் எத்தனை இருக்கும் அப்படின்னா நாலு எலும்புகள் வந்து இருக்கும் மொத்தமா. ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு right side shoulder left side shoulder சேர்ந்து நாலு இருக்கும். ரெண்டு போன் இருக்கும். கிளாவிக்கல் இந்த பக்கம் நம்ம தோள் பட்டையில இங்க இருக்கு பாருங்க, இதுதான் வந்து கிளாவிக்கல்னு சொல்றாங்க. இங்க இருக்கிறது வந்து ஸ்கேப்யூலா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிளாவிக்கல் போனுக்கு காலர் போன் அப்படி இல்லை அப்படின்னா வந்து பியூட்டி போன் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. அப்பர் லிம்புன்னு சொல்றாங்க, மேல் கை பகுதி. ஓகேங்களா? பார்த்தோம் அப்படின்னா அப்ப சாரி கை பகுதி தான். ஆர்மு ஃபோர் ஆர்ம் ஹேண்டுன்னு சொல்லிட்டு மூணா பிரிச்சிடுறோம். ஆர்முன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சைட் ஒண்ணு அந்த சைட் ஒண்ணு ரெண்டு எலும்பு இருக்கும். அது பேர் வந்து ஹியூமரஸ். பேர் வந்து படிச்சுக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பா படிச்சுக்கணும். ஹியூமரஸ் அப்படிங்கிறது தான் இதோடைய பேரு. ஃபோர் ஆர்ம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து முன்பக்க முன்பக்கம் இருக்கக்கூடிய கை இது. ரெண்டு எலும்புகள் காணப்படும். உல்னா ரேடியஸ் அப்படிங்கிறது காணப்படும். ரெண்டு இந்த சைடு ஒண்ணு இந்த சைடு ஒண்ணு, மொத்தம் ரெண்டு, அதே மாதிரி ரெண்டு, மொத்தம் நாலு இருக்கும். ஹேண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மொத்தமா எட்டு அப்படின்னா ஒரு கையில எட்டு, ரெண்டு கையிலயும் சேர்த்து பதினாறு அந்த மாதிரிதான் கொடுத்துருக்காங்க. ஹேண்டுன்னு பார்த்தோம்னா கார்பல், மெட்டாகார்பல், ஃபலாஞ்சுன்னு சொல்றாங்க. கார்பல்னா என்னது? மணிக்கட்டு பகுதி. மெட்டாகார்பல்னா உள்ளங்கை. அதுக்கப்புறம் ஃபலாஞ்சுனா விரல்கள். சரி, கார்பல்ல எத்தனை? மணிக்கட்டு பகுதியில எட்டு எலும்புகள், மெட்டாகார்பல்ல அஞ்சு எலும்புகள், கை உள்ளங்கையில ஐந்து எலும்புகள், ஃபலாஞ்சில வந்து ஏழு எலும்புகள் காணப்படும். சரிங்களா? ஏழு எலும்பு காணப்படும். மொத்தமா வந்து பார்த்தோம் அப்படின்னா அறுபது எலும்புகள் இருக்கும். திரும்ப கூட பார்த்துக்கலாம். ஆம் அப்படிங்கிறது ஒரே ஒரு எலும்பால தான் ஆயிருக்கும், ஹியூமரஸ் ஒரு சைட்ல மட்டும் சொல்றேன். உல்னா அப்படிங்கிறது ரெண்டு பகுதி, சாரி ஃபோர் ஆம்ங்கிறது ரெண்டு எலும்புகள், உல்னா அண்ட் ரேடியஸ். அதுக்கடுத்து ஹேண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மொத்தமா வந்து இருபத்தி எட்டு எலும்புகள், சாரி ஐம்பத்தி நாலு அப்படின்னா வந்து முப்பத்தி முப்பத்தி ஏழு அந்த மாதிரி வரும். சரிங்களா? இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். ஆமா, இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு, ஒரு பக்கம் இருபத்தி ஏழு இன்னொரு பக்கம் இருபத்தி ஏழு. சரி, பார்த்தோம் அப்படின்னா கார்பல் அப்படின்னா என்ன சொன்னா மணிக்கட்டு பகுதி. மெட்டா கார்பல் அப்படிங்கிறது வந்து உள்ளங்கை, ஒரு சைட்ல அஞ்சு மொத்தமா பத்து. ஃபலாஞ்ச் அப்படிங்கிறது ஒரு சைட்ல பதினாலு, விரல்கள்ல காணப்படக்கூடிய எலும்பு பதினாலு, இன்னொன்னு வந்து சைடும் பதினாலு. பெல்விக் கிரிடில்னா இடுப்பு பகுதியில காணப்படக்கூடிய ரெண்டே ரெண்டு எலும்பு தான் இருக்கும் இடுப்பு பகுதியில. இதே ஷோல்டர் அப்படின்னா நாலு இருக்கும். ஓகேங்களா? இந்த சைடு ஒண்ணு, இந்த சைடு ஒண்ணு. ஓகே, இதுல வந்து இந்த இந்த பெல்விக் கிரிடில் எதனால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி வந்து முன்னாடி ப்ரீவியஸ் இயர் குரூப் டில கேட்டிருக்காங்க. காக்சல், இனோமேட், ஹிப்போன் இந்த பேரெல்லாம் கொடுத்துட்டு இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த இனோமேட் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மத்த அந்த ஒரு போனோட பேர் தான் வந்து காக்சல் இனோமேட் அப்படின்லாம் சொல்றாங்க. சரிங்களா? இதுல பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபீமேல் பெல்விக் வந்து லார்ஜர் தென் மேலோட பெல்விக்கை விட வந்து லார்ஜரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்களா?
இதுல மூணு பார்ட்ஸா பிரிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி பபிஸ் இஷியம், இது வந்து இலியம்ட்டு சொல்லிட்டு வரோம். இந்த பபிஸ் இஷியம் கொடுத்துட்டு உங்களுக்கு கேள்வியா கேட்டிருந்தாங்க. அப்ப இதையும் நம்ம கண்டிப்பா பாத்துக்கணும். ஓகேங்களா? இது ப்ரீவியஸ் இயர் குரூப் டில கேட்ட கேள்வி, பெல்விக் கிரிடில். அடுத்து லோயர் லிம்புன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து லெக்கு, அதுக்கப்புறம் லோயர் லெக். ஓகேங்களா? லெக்ல எட்டும் லோயர் லெக்ல ஐம்பத்தி ரெண்டும் வந்து காணப்படுதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஃபெமர் அப்படின்னா வந்து தொடை பகுதியில காணப்படக்கூடியது. பேட்டெல்லாம் அப்படின்னா அந்த முட்டியில இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு, இது ஒண்ணு, இது ஒண்ணு. ஓகேங்களா? ரெண்டு சைடும் பார்த்தா ரெண்டு. திபியா அப்படிங்கிற திபியா ஃபிபியூலா அப்படிங்கிறது வந்து கீழே இருக்கக்கூடிய முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய காலில் இருக்கிறது தான் திபியா ஃபிபியூலா அப்படிங்கிறது. மொத்தம் ரெண்டு எலும்பு காணப்படும். எப்படி வந்து ஃபோர் ஆர்ம்ல ரெண்டு எலும்பு வந்து உல்னா ரேடியஸ்ன்னு ரெண்டு இருக்கு, அதே மாதிரிதான் திபியா ஃபிபியூலா அப்படின்னு சொல்லிட்டு. லோயர் லெக் கீழே பார்த்தோம்னா காலில் வந்து ஒரு மணிக்கட்டு இருக்கும்ல, அதை வந்து டார்ஷல்னு சொல்லுவாங்க. அங்க கார்பல்னு சொல்லியிருப்பாங்க, இங்க டார்ஷல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏழு எலும்புகள் காணப்படும். அங்க வந்து எட்டு பாத்திரம், எட்டு பார்த்தோம். மெட்டாடார்ஷல் அப்படின்னா அஞ்சு தான். அதே மாதிரி ஃபலாஞ்ச் வந்து பதினாலு தான். ஓகேங்களா? இது மட்டும் கொஞ்சம் மாறும். ஏன்னா அந்த ரெண்டு எலும்புகளும் வந்து இந்த கரெக்டா வந்து இந்த முட்டி பகுதிக்கு ரெண்டு எலும்புகள் போயிருந்திருக்கும். சரிங்களா? சரி, மொத்தமா வந்து என்னென்ன பார்த்தோம்? லோயர் லிம்பு, பெல்விக் கிரிடில், அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் வந்து பெக்டோர் ஷோல்டர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்பர் லிம்பு, அப்பர் லிம்னா கைப்பகுதி, அதுக்கப்புறம் லோயர் லிம்பு, அதுக்கப்புறம் கீழே பார்த்தோம் அப்படின்னா வந்து பெல்விக் கிரிடில். நாலும் சொல்லி பார்த்தோம். திரும்ப ஒரு டைம் வந்து நீங்க பார்த்து படிச்சுக்கோங்க. எல்லா எலும்புகளும் இம்பார்ட்டன்ட், எல்லா எலும்புகளோட பேரும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரியா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் இதை பார்த்துட்டு நீங்க போய் previous year R R B group D question எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியா இருக்கும். சரிங்களா? மறக்காம Arihant Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.